பேர் தமிழரசிங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் மூர்த்திங்க சார். அவர் வந்து இப்போ மிலிட்ரியில் ஜாயின் பண்ணி 14 வருஷம் ஆகுதுங்க சார். நேற்றுக்கு காலையில் 10 மணி போல் ஃபோன் பண்ணி ஹிந்தியில் பேசினாங்க. எனக்கு புரியலைங்க சார். திரும்ப எனக்கு யாராவது தமிழ் தெரிஞ்சவங்க இருந்தால் ஃபோனை கொடுங்கன்னு சொன்னேன். திரும்ப 1 மணிக்கு ஃபோனை கொடுத்து பேச சொன்னாங்க சார். கேட்டதுக்கு இது மாதிரி 6 பேர் பனிச்சரிவில் மிஸ் ஆகியிருக்காங்க, அதில் உங்கள் வீட்டுக்காரரும் ஒருத்தர் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது கால் வந்துச்சான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னேங்க சார். அதுக்கப்புறம் நாங்கள் காணாமல் போயிட்டாரு, தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னையிலேருந்து இப்போ வரையும் தேடிட்டு இருக்கோம், தேடிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க சார். இது காஷ்மீரில் வந்து பாந்திபுரா அந்த
இப்போ கலெக்டர்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அதான் கொஞ்சம் சீக்கிரமாக தேடி கண்டுபிடிச்சி தர சொல்லுன்னு வந்திருக்கேன் சார்.
ஃபோன் என்னைக்கு வச்சுங்க? ஃபோன் என்னைக்கு வச்சு?
சார் 4 நாள் ஆகுது சார். இன்ன வரையும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போனால் கூட காப்பாற்ற வாய்ப்பு இருக்குது சார். 4 நாள் ஆச்சு, இன்னும் பனி அதிகமாக இருக்குது, உள்ளே போக முடியல போக முடியல அப்படியே சொன்னாங்க சார்.
உங்கள் வீட்டுக்காரர் பேருமா?
மூர்த்தி சார். சார் பனிச்சரிவில் மிஸ் ஆகிட்டான்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரம் தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க சொல்லுங்கள் சார். கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுங்கள் மேலிடத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி கலெக்டர் சார்கிட்ட கேட்டு வந்திருக்கேங்க சார். அவர் சொல்கிறேன், பரிந்துரை பண்ணுறேன், தேடி கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
ரெடி பண்ணிருக்கீங்களா? மனு எதாவது ரெடி பண்ணிருக்கீங்களா?
நீ அவசரப்படும் போது இருக்குது உனக்கு. என்ன எனக்கு பேசியில்ல அப்போ இருக்குது உனக்கு.
இன்னொரு பையன்
மெர்வின்.
இரியா சும்மா நம்ம.
தேவையில்லை கத்தா வடிவேலு.
லைட்டா
இல்லைங்க.
பனிச்சரிவு
அதான் உங்களுக்கு தெரிஞ்சதா நீ பாட்டுக்கு
இல்லை சார்,
அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு பிறகு வேறு வேறு பார்த்து விட்ருவீங்க.
நான் அப்படி ஆள் கிடையாது, நான் சொல்றது கிடையாது.
1.
அவர் பேர்
மூர்த்தி. மூர்த்தி.
அவருக்கு வயசு
34, 33.
அவங்க அப்பா பேர்?
நாச்சி.
இது ஒன்றும் இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இப்போ மிலிட்ரியிலேருந்து அப்படின்னா நமக்கு உடனே சொல்லிடுவாங்க. அங்கே நிறைய பழைய பட்டாளம் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. எப்படியாவது நீங்கள் ஒன்றும் சரி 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 சரி.
கொஞ்சம் சொல்லி சீக்கிரமாக பண்ணுற மாதிரி சொல்லுங்கள். மேலிடத்துக்கு ஏதாவது ஃபோன் பண்ணி சொல்லுங்க சார்.
ஆ
மேலிடத்துக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்லுங்கள் சார்.
சொல்லுவோம் சொல்லுவோம், அதெல்லாம் சொல்லுவோம் சொல்லுவோம். மேலே இன்ஸ்பெக்டர் சொல்லுவோம் சொல்லுவோம். நம்ம வந்து இது சொல்லக்கூடியது நம்ம.